On the dais, dignitaries off the dais, dear students. In Tamil konjam weak, so I'm safer speaking in English. What I want to convey to you is, you heard the history of what Mr. C. Subramaniam has done for Tamil Nadu and for the country. What I want you students to take from this is, from a small village near Pollachi to a minister in the state, a minister in the central, and later on as a governor is very, very possible. So any of you can lead the state, lead the country, and provide the nation with some substantial matter which can change the existing condition of this country. You all must be wondering, how is Bhaktavatsalam Trust involved in this? Bhaktavatsalam himself, for those who don't know, was a CM of this state in the 60s. And Mr. C. Subramaniam had the humble opinion that he learned his political life from two persons. One of them is the great Rajaji and the other is the great Mr. Bhaktavatsalam. With these few words, I wish you all the very best, and I hope to see some of you from this college get a good name like what you have heard, and see that the name of this town, erstwhile Oxford of South India, you're all members of the erstwhile Oxford of South India. You should bring back the good name that this place had in the early days, which is now slowly waning away. Please identify the talent in yourself and develop on that and produce what nobody else can produce. Thank you.
வணக்கம். இந்த சி சுப்பிரமணியம் சிஎஸ் என்று எல்லாரும் அழைக்கப்படும் அவருடைய இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சியில் இந்த யோவான் கல்லூரி மாணவர்களுடனும் அவர்களுடைய வரலாற்று துறை மற்றும் பக்தவச்சலம் அறக்கட்டளையின் சார்பிலும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு என்னை வாழ்த்துரை வழங்க சொல்லி கேட்டுக்கொண்டதற்கு, எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திரு CS அவர்கள் நமது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பொள்ளாச்சியில் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவர் என்றாலும் அங்கு ஆரம்ப கல்வியை முடித்துவிட்டு பின்பு சென்னை மாகாணத்தில் அப்பொழுது இருந்த மெட்ராஸ் பிராவிடன்சி என்று சொல்லக்கூடிய மதராஸ் பட்டணத்தில் அவர் இளங்கலை பட்டமும் பின்பு சட்டக்கல்லூரியில் இளங்கலை சட்டப்படிப்பும் படித்து பின்பு அவர் நமக்கு ஒரு நேர்மையானவும் நல்ல சிறப்பாக உழைத்து எப்படி வர வேண்டும் என்பதற்கு ஒரு முன்மாதிரியாகவும் இருந்த நல்ல பெருந்தலைவர். அவர் விடுதலை போராட்ட வீரர். விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்து சிறை சென்றவர். நமக்கு பசுமை புரட்சி என்று எல்லாரும் அவரை பற்றி நல்ல விஷயங்கள் எல்லாம் கூறினார்கள். அந்த பசுமை புரட்சிக்கு வித்திட்டவர் அவர். நமது பஞ்சம் என்று அந்த காலத்தில் இருந்தபோது நமக்கு விளைச்சல் குறைந்து பசுமை புரட்சி நடத்துவதற்கு அவர் ஒரு வித்திட்டு நமக்கு மகசூல் அதிகப்படுத்துவது எப்படி என்பதையும் எந்த விதத்தில் நம்ம விவசாயத்தில் முன்னேற்றம் கண்டு விளைச்சலை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்கும் அவர் வித்திட்டு நமக்கு நல்ல வழி காட்டினார். அவர் மத்திய அரசில் நிதியமைச்சராகவும் கல்வி, சட்டம், எஃகு மற்றும் சுரங்க இந்த பதவிகள் எல்லாம் ஏற்றிருந்தாலும் அவர் தன்னுடைய உழைப்பில் நேர்மையாகவும் தன்னுடைய பதவி என்று அந்த பதவியில் சேரும் சிறப்புடன் செயல்பட்டு கொண்டு இருந்தார். அவர் உணவு அமைச்சராக இருந்த பொழுது பசுமை புரட்சி செய்தது போல் அவர் அந்த சமயத்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தமது பதவியை ராஜினாமா செய்தார். அவர் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த போதும் நிதி அமைச்சராக இருந்த போதும் நேர்மையாகவும் கடினமான உழைப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தார். அவருக்கு இந்திய உயரிய பட்டமான பாரத் ரத்னா விருது நமது அரசால் கொடுக்கப்பட்டது. அவர் மகாராஷ்டிர மாநிலத்திற்கு ஆளுநராகவும் போயிருந்து அந்த மாநிலத்தையும் மிக சிறப்பாக முன்னேற்றி கொண்டு வந்து நல்ல வளர்ச்சியை கொடுத்திருந்தார். அவர் இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்து சிறை சென்றும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் இவரது பங்களிப்பு மிக சிறப்பாக உண்டு. இந்திய உணவுத்துறை மற்றும் விவசாய அமைச்சராக பணிபுரிந்த போதும் இவர் சிறப்பாக செயல்பட்டார். இதுபோல் இவருடைய பணிகள் நிறைய உண்டு. அதை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். இப்பொழுது நமது CS அவர்கள் பல நூல்களையும் எழுதியிருக்கிறார். அதெல்லாம் நமக்கு மிக சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். மாணவர்களுடன் இந்த விஷயங்களெல்லாம் பங்கெடுத்துக் கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வாய்ந்த இந்த கல்லூரியில் இன்று சிறப்பான முறையில் ஒரு முன்னாள் அமைச்சர், பல்வேறு துறைகளில் சாதித்த மனிதர், அவர் ஆற்றிய பங்கு இந்தியா பாரதத்திற்கும் நமது தமிழ் மாநிலத்திற்கும் எந்த அளவு செயல்பட்டது என்பதை தெரியப்படுத்துவதற்காக நம்முடைய தேசிய நல்லாசிரியர் ஐயா செல்லப்பா அவர்கள் வரலாற்றுத்துறை மாணவர்களாகிய உங்களோடு இந்த நிகழ்ச்சியின் மூலம் தெரியப்படுத்த வேண்டும் என்ற பெரிய அவா, அதன் மூலம் இங்கே நம்முடைய நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர், ஏனென்றால் மத்தியிலே டெல்லியிலே கொண்டு இங்கே பேசக்கூடிய செயல்களை சொல்களை சேர்க்கக்கூடிய இடத்தில் அவர் இருக்கின்றார் என்ற நிலையில் அவருக்கு உரிய உரிமையோடு அவருடைய செல்வாக்கோடு பழக்கத்தோடு இங்கே அழைத்து வந்து, அதன் மட்டுமல்லாமல் இந்த கல்லூரி முதல்வரின் ஒத்துழைப்போடு துணை முதல்வர் அனுசரணையோடு உங்களுடைய ஆதரவோடு மிகுந்த ஆளுமை மிக்க அதே வழியில் வந்த செல்வாக்கு மிக்க குடும்பத்தைச் சேர்ந்த ஐயா வீட்டி ராஜன் அவர்களையும் பேரூராட்சி தலைவி அன்னபூர்ணி அம்மா அவர்களையும் இங்கே வரவழைத்து இங்கே பல்வேறு நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து இங்கே செயல்பட்டிருக்கின்றார் என்றால் அது சாதாரண விஷயம் அல்ல. ஏன் அப்படிப்பட்ட ஒரு மனிதர்? நீங்களெல்லாம் வரலாற்றுத்துறை மாணவர்கள், நாளை IAS IPS என்று பல்வேறு பரீட்சைகள் எழுதக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயங்கள் அவ்வளவு விஷயங்கள் முன்னோக்கி செல்ல வேண்டும் என்றால் பின் நடந்தவைகளை தெரியப்படுத்த வேண்டும், பின் நடந்தவைகளை மனதில் கொள்ள வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். ஒரு கல்வி மந்திரியாக, ஒரு விவசாயத்துறை மந்திரியாக இருந்த ஒரு மனிதர் எப்படி சாதனை செய்தார்? ஒரு காலத்தில் பஞ்சம் இருந்தது, பேசிவிட்டார் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தெளிவாக. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டும், இறக்குமதி செய்தார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதியை நிற்பாட்டி விட்டோம். ஏன் என்று அங்கே நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி நார்மன் போர்லாக் என்பவனிடம் கேட்பதற்கு அவன் சொன்னான், அங்கே ஒரு மனிதன் தொலைநோக்கு சிந்தனை, குறுகிய காலத்தில் செயல்படுத்துதல், விரைவான செயல்படுத்துதல், செல்வாக்கோடு செயல்படுத்தக்கூடிய ஒரு மனிதர் ஆற்றிய பங்கு என்று. அதனால்தான் இங்கே மத்திய அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்த பொழுதும் குரியன் வர்கீஸ் என்ற ஒருவன் தேசிய பால்வளத்துறை தலைவராக இருந்தார். அவர் சொல்கின்றார், இங்கே சி சுப்பிரமணியத்தின் பங்குகளை நான் அவரோடு பயணிக்கும் கூடிய காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னார், பால்வளத்துறையில் செம்மைப்படுத்தினார் என்று. அப்பொழுது தேசிய பால்வளத்துறையின் மேம்பாட்டுக்குழு தலைவர் வர்கீஸ் குரியன்.
அவர் சொல்கிறார், அநேக விஷயங்களில் சி சுப்பிரமணிய பற்றி குறிப்பிடப்படாமலே சென்று விட்டது என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு ஏன் பணம் இருக்கும், ஆனால் பொருள் வாங்க முடியாது. அந்த நிறைவை தன்னிறைவு திட்டத்தை கொண்டு வருவதற்கு ஒரு சாத்தியமான சூழலை உருவாக்கி குறுகிய கால பயிரை உருவாக்கிய பெருமை அந்த மனிதருக்கே தெரியும். அவர்தான் சாதித்து காட்டினார். சுவாமிநாதன் அறக்கட்டளையின் மூலம் இங்கு பல்வேறு நிலைப்பாடை எடுக்கின்றார்கள் என்றால் அதுவும் அவர் காலத்தில் தான். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதனின் நிகழ்ச்சியை இங்கே உங்களுக்கு பல்வேறு நபர்கள் மூலம் சொல்லப்படுகிறது. இங்கே நம்முடைய ஐயா ராஜன் ஐயா அவர்கள் இங்கே பேசினார்கள் ஆங்கிலத்திலே. அவர்களும் ஒரு முதலமைச்சர் அவர்களின் வழிவந்த ஃபேமிலி தான், குடும்பம் தான். இரண்டு முதலமைச்சர்கள், பி.டி. ராஜன் அவர்களின் சகோதரியின் பேரன் அவர்கள். அதே போல் பக்தவச்சலம் பற்றி சொன்னார்கள். அதன் வழியிலும் வந்த அவருடைய பாட்டி தான். அதனால் தான் இங்கே நம்முடைய தேசிய நல்லாசிரியர் அவர்கள் பொருத்தமான ஆள்களோடு இங்கே இருந்து இந்த நிகழ்ச்சியை மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் உற்ற துணையாக இருந்தார்கள் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். வரலாற்று ரீதியாக உங்களுக்கு பல்வேறு நிகழ்வுகளை தெரியலாம். நீங்கள் இனிமேல் போய் சென்றால் ஒவ்வொரு தலைவர்களையும் தேச தலைவர்களையும் எல்லாவற்றையும் படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் போட்டி தேர்வுகளில் நீங்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற முடியும். கூச்சம் இல்லாமல் இங்கே இந்த கல்லூரி நம்முடைய முதல்வர் சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரர் ஆண்ட்ரூஸ் ஐயா அவர்கள் எதையும் சொல்லை விட செயலிலே காட்ட வேண்டும் என்ற ஆர்வம் உடையவர், வேகமாக முடிவெடுக்கக்கூடியவர், தன் மாணவர்களுக்கு உயர்ந்த நிலையில் கொண்டு செல்ல வேண்டும், தன் காலத்தில் தான் பணியாற்றும் காலத்தில் இந்த மாணவர்கள் நல்ல நிலையில் செல்ல வேண்டும் என்ற ஒரு உன்னத குறிக்கோளோடு அவர் செயல்படுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் இங்கே முதல்வராக இருக்கின்றார். இந்த முதல்வராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் இங்கே படித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி நல்ல முறையில் மேலே சென்று விட வேண்டும். ஏனென்றால் 100 ஆண்டுகளை கடந்த பழமை வாய்ந்த கல்லூரி இது. பழம் பெருமைக்கு சொந்தக்கார கல்லூரி. உட்கார்ந்திருப்பவர்கள் பழம் பெருமைக்கு சொந்தக்காரர்கள். ஆக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, அவர் பல்வேறு பொறுப்புகளிலே இருந்தவர், மிகுந்த அனுபவம் பெற்றவர். இல்லை என்றால் இந்த பாராளுமன்றத்தின் மூலம் அவர் உடனடியாக வழக்கு தொடர்ந்து தாமிரபரணி நதியை சுத்தப்படுத்துதல் மூலம் எந்த நோக்கோடு உடனே செயல்பட வேண்டும் என்று அவர் முடிவெடுத்தார். சொல்லி சொல்லி நடக்காது என்பதால் தான். அதனால் தான் இன்று ஒரு நல்ல நிகழ்வாக இந்த நிகழ்ச்சியின் மூலம் மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கு இந்த செய்திகள் சென்றடைய வேண்டும்.
நீங்கள் இதன் மூலம் இன்று அந்த காலத்தில் இப்படி தொலை தொடர்புகள் கிடையாது. இந்த நிலையில் வந்து இப்பொழுது செல்போனிலே தட்டி நீங்கள் அனைத்தையும் பார்த்து விடலாம். நல்லவைகளும் இருக்கும், தீயவைகளும் இருக்கும். நல்லவைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு உங்களை வளர வேண்டும். அந்த காலத்தில் சி. சுப்பிரமணியம் போன்றவர்கள் இருந்த காலத்தில் இவ்வளவு தொலை தொடர்பு துறையில் வளர்ந்தது அல்ல. அப்படிப்பட்ட நிலையிலும் எந்த தகவல் தொழில்நுட்பமும் இல்லாத நிலையிலும் அவர்கள் பாடுபட்டு வளர்த்தார்கள் என்றால், நீங்கள் இன்று இவ்வளவு வசதி வாய்ப்பு தொலை தொடர்பு துறையில் வெற்றி பெற்றிருக்கும் நாம் ராக்கெட்டை சந்திரனுக்கு ஏவுகின்றோம், சூரியனுக்கு ஏவுகின்றோம் என்ற நிலையில் விண்வெளி திட்டத்தையே அறிவிக்கப் போகின்றோம் என்றால், இந்த நேரத்தில் நீங்கள் அவர்கள் சாதித்த சாதனைகள் உங்களை ஊக்குவிக்கும் விதமாக எப்படி அவர்கள் முடிவெடுத்தார்கள், எப்படி துரித காலத்தில் நிறைவேற்றினார்கள் என்ற நிலையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதன் தூண்டுகோல் தான் உங்களுக்கு இன்றைய நிகழ்வு. அதை நம்முடைய முதல்வர் அவர்கள் செவ்வனே செய்திருக்கின்றார்கள் என்று பாராட்டும் பொழுது பாராட்டியே ஆக வேண்டும். தேசிய நல்லாசிரியையும் அவர்களையும் இங்கே வந்து நமக்கு இந்த கல்லூரிக்கும் முதல்வர் அவர்களுக்கும் வருகையால் பெருமை சேர்த்து, அவர்கள் எவ்வளவோ நேரம் பஞ்சாயத்து தலைவியாக இருக்கின்ற அவர்கள் அங்கே பல்வேறு நிலையில் பணியாற்ற வேண்டியிருந்து, ஆனாலும் உடனடியாக இங்கே வந்தார்கள். ஐயா அவர்களும் அதே போல் இங்கே வந்து நம்மோடு இருக்கின்றார்கள். மாணவர்களாகிய உங்களுக்காகத்தான், வேற யாருக்காக இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த கல்லூரிக்கும் நிர்வாகத்திற்கும் தமிழ் முழக்க பேரவையின் சார்பில் என்னை பேச அழைத்து அனுமதித்த நல்லாசிரியருக்கும் பக்தவச்சலம் அறக்கட்டளைக்கும், ஏனென்றால் அவர்கள் தான் இது ஏற்பாடு முழுமையாக செய்திருக்கின்றார்கள். மற்றும் ஒரு சிறப்பான பாடலை பாடி அமர்ந்திருக்கும் கவிஞர் சுப்பையா அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னோடியாக வந்து இங்கே இருந்து எல்லாவற்றையும் எங்களுக்கு முன்னாலே, நாங்கள் வருவதற்கு முன்னாலே ஐயா அவர்களையெல்லாம் வரவழைத்த எங்களுடைய இணைச் செயலாளர் ரவிச்சந்திரன் அவர்களையும் பொன்னாடை போர்த்தி தாமிரபரணிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வலுவூட்ட வேண்டும் என்று சொன்ன பொருணை மைந்தன் காஜா மைதீன் அவர்களையும் அழைத்து உங்கள் அனைவரும் நண்பர் தியாகராஜன், டெப்டி கலெக்டர் எல்லோரும் வந்திருக்கின்றார்கள். எல்லோருக்கும் மாணவ செல்வர்களாகிய உங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பெரியவர் பக்தவச்சலம் அறக்கட்டளையும் இணைந்து நடத்தும் இந்திய விடுதலை போராட்ட வீரர், முன்னாள் மத்திய மாநில அமைச்சர், இந்திய பசுமை புரட்சியினுடைய வித்தகர் பாரத ரத்னா திரு சி. சுப்பிரமணியம் அவர்களினுடைய 116வது பிறந்த நாள் விழாவில் பங்கேற்றிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் முதலாவது என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொங்கு மண்டலத்தில் பிறந்தவருக்கு நாஞ்சில் நாட்டை சார்ந்த ஒருவர் சிறப்புரையாற்றி தென்பாண்டி சீமையிலே ஒரு விழா நடத்த வேண்டும் என்று சொன்னால் அது நம்முடைய முதல்வரால் மட்டும்தான் முடியும்.
ஏனென்று சொன்னால் நாம் படிக்கிற காரியங்கள் பாட புத்தகத்தில் உள்ளவற்றை மட்டும் படித்தால் போதாது, அதையும் தாண்டி மாணவர்கள் எதையாவது புதுமையான கருத்துக்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த விழா நடத்துவதற்கு உதவி செய்த நம்முடைய கல்லூரியினுடைய முதல்வர் முனைவர் கேப்டன் ஆண்ட்ரூஸ் அவர்களுக்கு கல்லூரியின் சார்பாகவும் வரலாற்றுத்துறையின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்விற்கு வரவேற்புரையாற்றின நம்முடைய துணை முதல்வர் பர்னபாஸ் ஜேக்கப் அவர்களுக்கும் நம்முடைய கல்லூரியின் சார்பாக பெரியவர் பக்தவச்சலம் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்த தேசிய நல்லாசிரியர் முனைவர் சு செல்லப்பா அவர்களுக்கும் தூய யோவான் கல்லூரியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வுக்கு ஒரு மிக சிறந்த ஆளுமையை அழைத்து மாணவர்கள் மத்தியில் பேச வேண்டும் என்று சொல்லி யாரை அழைக்கலாம் என்று சொல்லி திட்டமிட்டு அதற்கு சரியான ஒரு நபர் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள். நீங்க அறிந்திருப்பீங்க, அவங்க ஒரு பிஸி ஷெட்யூல்ல நம் மத்தியில் வந்து மாணவர்களுக்கு சி சுப்பிரமணியத்தினுடைய பெருமைகளை எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொல்லி இங்கே அழைப்பை ஏற்று வந்து நமக்கு ஒரு சிறப்பான ஒரு உரையை வழங்கிய பாராளுமன்ற உறுப்பினர் திருமிகு சி ராபர்ட் புரூஸ் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே தூய யோவான் கல்லூரியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு இங்கே மிக சிறந்த ஆளுமைகள் மேடையில் வீற்றிருக்கிறார்கள். திருமிகு வி.ஜி. ராஜன் ஐயா அவர்கள் இங்கே பெரியவர் பக்தவச்சலம் அறக்கட்டளையினுடைய சார்பாக வந்திருக்கிறார்கள். அவர்களையும் தூய யோவான் கல்லூரியின் சார்பாக நாங்கள் வரவேற்று நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதிலே பங்கேற்றிருக்கிற மேலச்செவல் பேரூராட்சியினுடைய தலைவர் திருமதி அன்னபூரணி ராஜன் அம்மா அவர்களுக்கும் தூய யோவான் கல்லூரியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்விலே அருமையான வாழ்த்துரை வழங்கிய திரு நசீர் அவர்கள், செயலாளர், தமிழ் முறக்க பேரவையினுடைய செயலாளர் அவர்களுக்கும் தூய யோவான் கல்லூரியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு இந்த சி சுப்பிரமணியம் அவர்களை புகழ்ந்து பாடல் பாடிய நம்முடைய கவிஞர் ந சுப்பையா அவர்களுக்கும் தூய யோவான் கல்லூரியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோடு மேடையில் அநேக பெரியவர் பக்தவச்சலம் அறக்கட்டளையினுடைய உறுப்பினர்கள் அநேக பேர் வந்திருக்கிறாங்க. அவர்களையும் தூய யோவான் கல்லூரியின் சார்பாக நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தாமிரபரணியை பாதுகாப்பதற்காக குரல் கொடுக்கக்கூடிய நபர்கள்ல ஒரு முக்கியமான நபர் இங்கே மேடையில் இருக்கிறாங்க, திரு காஜா மைதீன் அவர்கள். அவர்களையும் தூய யோவான் கல்லூரியின் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வில் அநேக பேராசிரியர்கள் மற்றும் பெரியவர் பக்தவச்சலம் அறக்கட்டளையினுடைய உறுப்பினர்கள் பங்கேற்றிருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த தூய யோவான் கல்லூரியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு இந்த நிகழ்வு வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மாணவர்களினுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். இந்த ஒரு சிறப்பான நிகழ்வில் மாணவர்கள் அருமையாக பங்கெடுத்து இவ்வளவு நேரம் அமைதியோடு ஒரு சி. சுப்பிரமணியம் என்கிற ஒரு ஆளுமையினுடைய திறமையை பற்றி நீங்கள் இந்த நாளில் அறிந்து கொண்டீங்க. அதனால மாணவர்களாகிய உங்களுக்கும் நாங்கள் தூய யோவான் கல்லூரியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்வுக்கு அநேக உதவிகள் செய்த எல்லாருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய நன்றியுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.